நாங்கள் உங்களுக்கு என்ன பண்ணோம், இல்லை நீங்கள் ஏன் இப்படி பண்ணுறீங்க? ஏன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நாங்கள் போன வருஷம் இந்த அவார்டு வாங்கினோம். மதுரை டிஜிட்டல் அவார்டு சீசன் 1 போய் வாங்கியிருந்தோம். யார் கையால் வாங்கினோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விக்னேஷ்காந்த் அண்ணன் கையால் வாங்கியிருந்தோம். செகண்ட் இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா என்னது என்னடா இப்படி பேசுகிற அப்படின்ட்டு ஃபோன் எடு, என் நம்பர் இருக்கு அவங்ககிட்ட.
போன் எடுக்க கேட்டாரு. நம்ம 2 வருஷம் வாங்கிட்டோம், வரவங்களுக்கு ஸ்பேஸ் விடணும்.
2 வருஷம் இல்லை, ஒரு வருஷம் தான் வாங்கியிருக்கோம்.
ஓ, இந்த வருஷம் வாங்கல.
Hi guys, welcome back to our channel. அதாவது மதுரை டிஜிட்டல் அவார்டுக்கு வந்து நம்ம கிளம்பியாச்சு, கிளம்பி ரெடியாக இருக்கும். அங்கே போய் நமக்கு அவார்டு இருக்கா இல்லையாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ள போலாம்.
காலையிலேயே எழுந்து ரெடி ஆகிட்டோம். நம்ம ரெடியானது வந்து சாரூஸ் லைஃப் ஸ்டைலில் வந்து கெட் ரெடி வித் மீ பிளாகாக போகும்.
சாருஸ் லைஃப் ஸ்டைல்ல வந்து வரும்.
இருந்தாலும் இதுக்கும் நம்ம காஸ்டியூம் வந்து இதில் காட்டிக்கிறதுக்கும் ஓகேவா? அது மிரர்.
நல்லா இருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
ஸோ கப்புள்ஸ்லாம் அதனால கப்புள்ஸ் மாதிரி போகணும் அப்படிங்கிறதுக்காக ரெண்டு பேரும் மேட்சிங் மேட்சிங்காக எடுத்திருக்கோம்.
நான் போன டைம் கப்பிள்ஸ் பிளாகர்ல நாமினேட் ஆயிருந்தோம். அதுல வந்து நம்ம வின் பண்ணிட்டோம். இந்த டைம் வந்து கப்பிள் பிளாகர்ல இருந்து எடுத்துட்டாங்க நம்மள.
ஆமாம்,
இன்ட்ரெஸ்டிங் பேஜை கொண்டு வந்துட்டாங்க.
இன்ட்ரெஸ்டிங் இன்ஸ்டாகிராம் இன்ட்ரெஸ்டிங் பேஜில் சொல்லி கொண்டு வந்துட்டாங்க. இதுக்கு மெயின் ரீசன் வந்து என்னென்னா கப்புள்ஸ் பிளாக நிறைய பேர் ஆயிட்டாங்க அப்படிங்கிற ரீசன் தான். இல்லை நம்ம என்னது இன்ஸ்டாகிராமில் இன்ட்ரெஸ்டிங்காக ரீல்ஸ் போட ஆரம்பிச்சிட்டோமா அப்படிங்கிறதெல்லாம் தெரியல.
ஒருவேளை போன டைம் வந்து நீங்க இந்த கேட்டகரியில வின் பண்ணாங்காட்டி நம்மள அடுத்த கேட்டகரி
அடுத்த கேட்டகரி அதுலேயும் போட்டிருக்கோம், முடிஞ்சால் அதுலேயும் வின் பண்ணி காட்டுங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஒரு நமக்கு ஒரு சவாலாக இருக்குது. அவங்க சொல்ல நானே சொல்லிக்கிறேன், நமக்கு ஒரு சவாலாக இருக்குது. ஸோ இந்த போன தடவை இது பண்ணது வந்து எப்படின்னா, நம்ம ஸ்டார்டிங்கில் கல்யாணம் ஆன டைம், ஆமாம் மேரேஜ் ஆன டைமு. ஸோ நம்ம பீக்கில் இருப்போம். ஸோ அதில் வந்து நம்ம அவார்டு அடிச்சிட்டோம். இப்போ அந்த வருஷம், அந்த ஒரு வருஷம், இந்த ஒரு வருஷம் நம்ம ட்ராவல் வந்து உங்கள் கூட பண்ணது வந்து கரெக்டாக தப்பா, எப்படி பண்ணோம், என்ன பண்ணோம், நம்மளை இன்னும் உங்களுக்கு பிடிக்குதா இல்லை பிடிக்கலையா அப்படிங்கிறது எல்லாமே இவங்க கொடுக்குற அவார்டில் தான் தெரியும். ஏன்னா இது ஓட்டிங், இது வந்து எப்படின்னா மற்ற அவார்ட்ஸ் மாதிரி எப்படின்னா நீங்கள் உங்களுக்கு அவார்டு இருக்குது வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருந்தா ஓகே நமக்கு அவார்ட் கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு கெத்தாக போகலாம்.
எனக்கு திக்கு திக்குன்னு இருக்கு.
பட் இது அப்படி இல்லை. இது வந்து எப்படின்னா வந்ததுக்கு அப்புறம் தான் ஓட்டிங் லிஸ்ட்டில் சொல்லுவாங்க, உங்களுக்கு இவ்வளோ ஓட்டு நீங்கள் ஜெயிச்சிட்டிங்க, இல்லை இந்த உங்கள் எல்லாத்த விட நம்ம லிஸ்ட்டில் வந்து ஒரு 6 பேர் சம்திங் இருக்காங்க, 6 பேர் 7 பேர் இருக்காங்க. ஸோ 7 பேரை விட நம்ம ஓட்டு அதிகமாக இருந்தால் நமக்கு அவார்டு, 7 பேரோட கம்மியாக ஓட்டு இருந்தால் நமக்கு அவார்டு இல்லை. உங்களுக்கே தெரியும் இந்த மாதிரி விஷயத்தில் போய் இன்ட்ரெஸ்டிங்காக உட்காரது எவ்வளோ இதாக இருக்கும்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
அது
எதா இருந்தாலும் அதாவது எப்படின்னா இப்போ நமக்கு ஓட் கிடைக்கல அப்படின்னா இன்னுமே நாங்கள் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு அர்த்தம். ஓட் கிடைச்சிருக்கு அப்படின்னா கரெக்டாக போயிட்டு இருக்கோம், இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக போகணும் அப்படின்னு அர்த்தம்.
ஆமா அப்படின்ற அளவுக்கு அர்த்தம்.
ஸோ நம்ம
ஸோ வந்து பார்ப்போம். ரொம்ப திக்கு திக்குன்னு இருக்கு எனக்கு.
கண்டிப்பாக நாங்கள் வாங்குறோமா இல்லையாங்கிறதெல்லாம் எனக்கு பெருசாக இல்லை. நீங்கள் எங்களை எந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சிருக்கீங்க, எவ்வளோ பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறது தான் எனக்கு மெயினாகவே தெரியுது. அவார்டு கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியல. பட் கிடைக்கலனாலுமே எங்களுக்கு வந்து பெருசாக ஒரு இதுவும் இல்லை. ஏன்னா நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறோம். அவார்டு கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் அக்செப்ட் பண்ணிப்போம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு இப்போ ஆக்டிவாக இல்லை அப்படிங்கிறதுனால அக்செப்ட் பண்ணிப்போம். பட் அவார்டு கிடைச்சிச்சு அப்படின்னா இதை விட உங்ககிட்ட நான் வேற என்ன நன்றி கேட்க முடியும்? ஏன்னா நான் கேட்ட உடனே அவ்வளோ ஓட்ஸ் எனக்காக போட்டு எல்லாத்தையும் விட ஜெயிக்க வச்சது.
ஆனா நிறைய பேர் ஓட் பண்ணியிருக்கீங்க, நல்லா தெரியும்.
நான் எக்கச்சக்க பேர் ஒர்க் பண்ணீங்க எனக்கு தெரியும். பட்டு
நம்ம கிட்டே வந்து நிறைய பேர் ஆயிரக்கணக்குல கண்டிப்பா ஓட் விழுந்திருக்கும், வாய்ப்பு இருக்கு. ஆனா வந்து எங்களுக்கு தெரியல.
50% நம்பிக்கை இருக்குது, 50% எங்கள் மேலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. அது ஒன்று தான். ஸோ அங்கே போன டைம் இல்லாமல் போன டைம் வந்து எப்படின்னா இங்கே ஒரு பக்கத்துலேயே ஒரு மால் வச்சுருந்தாங்க. இப்போ இந்த டைம் வந்து அந்த அது என்ன காலேஜ், இஎம்ஜியா இஎம்ஜி யாதவாஸா Yadavas Yadava women's காலேஜில் வச்சுருக்காங்க.
EMG Yadava women's college.
ஸோ புதுசாக இருக்குது, அட்மாஸ்பியரே புதுசாக இருக்க போது போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. காலையில் டிஃபன்
டைம் இல்லை, கிளம்புவோம்.
சரி ஓகே போவோம். நல்லா இருக்குல்ல காஸ்டியூம்? நல்லா இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள்.
இவனதை மட்டும் நல்லா வளைச்சு வளைச்சு காமிச்சுக்கலாம்.
சரிம்மா, இப்போ பாரு கொஞ்சம் இப்படி வளர்ச்சி ஓகேவா? வளர்ச்சி கிழிச்சி ரெண்டு பேருமே சிம்பிள் தான்.
கொஞ்சம் சிம்பிளா தான் எடுத்திருக்கேன் நான், கொஞ்சம் சிம்பிளா தான்,
இதில் என்ன இருக்குது? பார்க்க நல்லா பெருசாக தெரிகிற மாதிரி தெரியும், பட் சிம்பிள் தான்.
சிம்பிள் தான். நெக்ஸ்ட் ஆனா இந்த டைம் மதுரைக்கு வரும்போது சாரி வேஷ்டி கட்டிட்டு வரணும்னு ரொம்ப ஆசை.
அப்படி தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம். பட் இல்லை, ஏன்னா போன தடவை விக்னேஷ்காந்த் அண்ணா வந்ததை பார்த்துட்டு அவர் நல்லா ட்ரெடிஷ்னலாக செமையாக வந்திருந்தார் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. இந்த டைமும் அண்ணன் வந்திருக்காரு, கண்டிப்பாக பேசணும் அவர்கிட்ட.
நம்ம 2 வருஷம் வாங்கிட்டோம், வரவங்களுக்கு ஸ்பேஸ் விடணும்.
2 வருஷம் இல்லை, ஒரு வருஷம் தான் வாங்கியிருக்கோம்.
ஓ, இந்த வருஷம் வாங்கல, இந்த 2 வருஷம் நாமினி ஆயிருக்கோம்.
இந்த வருஷம் இன்னும் வாங்கல.
சில பேர் வந்து போன டைம் நாமினி ஆனவங்க இந்த டைம் நாமினி ஆகல.
ஆமாம், நிறைய பேர் ஆகலை.
ஸோ நிறைய வின் பண்ணவங்களே நாமினி ஆகல. அதனால வந்து கொஞ்சம் நம்மளை தள்ளி விட்டாலும் விடலாம், அடுத்த வருஷம் வரவங்களுக்கு வழி விடுங்க அப்படின்னு எனக்கு ஓகே தான்.
அடுத்த வருஷம்
இருந்தாலும் நாமினியானா ஒரு சந்தோஷம்.
நமக்கு ஓகே தான் கண்டிப்பாக.
வருஷம் வருஷம் வந்துட்டு வந்துட்டு நீங்க வாங்கிட்டு தான் போறீங்க, அதனால வேணாம் அப்படின்னு நெக்ஸ்ட் டைம் பிளான் பண்ணலாம்.
நீ வேற வருஷம் வருஷம் வந்து வாங்கிட்டு போறீங்கன்னு பேசாத, ஒரு வருஷம் தான் வாங்கியிருக்கோம்.
வருஷம் வருஷம் வரீங்கல்ல, அதுவே பெருசா. வருஷம் வருஷம் வரீங்க.
ஆமாம், வருஷம் வருஷம் நாமினி ஆகுறதே ஒரு பெரிய விஷயம் தான்டா. யப்பா பார்ப்போம். ஆனால் கண்டிப்பாக எஃபர்ட் போட்டு அடுத்த வருஷமும் கன்ஃபார்ம் வருவேன். இந்த வருஷம் வாங்கலை அப்படின்னா அடுத்த வருஷம் வருவேன். இந்த வருஷம் வாங்கிட்டேன் அப்படின்னா மறுபடியும் அடுத்த வருஷம் வருவேன். அதுக்கான எஃபர்ட் போட்டுகிட்டே இருப்பேன். இப்போ நம்ம இங்கேருந்து கிளம்பலாமா? கிளம்பலாம். எவ்வளோண்ணா இங்கேருந்து காலேஜுக்கு? 250ஆ? 8 கிலோமீட்டரு 250. ஆ அப்படியே இங்கேயும் இங்கேயும் நிப்பாட்டிடலாம். உள்ள நான் நடந்து போய்க்கலாம், நடந்து நம்ம போய்க்கலாம். லெஃப்ட்ல அங்கே ஓரமாக நிப்பாட்டிங்க. ஆ ஆ காலேஜுக்குள்ளே வரோம். உள்ள நர்வஸ்ன்னுவாங்கல்ல, அது எங்களுக்கு நல்லாவே தெரியுது. காலேஜுக்குள்ளே வந்த நர்வஸா இல்லைன்னா அவார்டு கிடைக்குமா கிடைக்காதாங்கிற நர்வஸான்னு தெரில. பட் நல்லா இருக்குது, இது ஒரு ஃபீலாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நல்லா பெருசாக போர்டெலாம் வச்சு ஃபுல்லாக.
Stage நல்லா பெருசாக இருந்துச்சு, லைட் செட்டிங் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களில் சில பேருக்கு புகாரி ஜங்ஷன் யூடியூப் சேனல் தெரிஞ்சிருக்கும். போன வருஷம் நம்ம கூட வந்து அவார்டு வாங்கினார். இந்த வருஷம் அவர் கெஸ்ட்டாக போயிருக்காரு. ஸோ இன்ஃப்ளூயன்சராக இருக்க எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. நம்ம இடத்துல இருந்து ஒருத்தர் வந்து சீஃப் கெஸ்ட்டாக போயிருக்கிறது. Congratulation bro.
இன்னும் போன வருடம் அவர் ஆக்சுவலாக அவார்டியாக வந்திருந்தாரு, இந்த வாட்டி கெஸ்டாக வந்திருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இவரை பற்றி முக்கியமாக சொல்லியே ஆகணும். இந்த ஸ்டேஜோட ஹீரோ இவர் தான். இவர் தான் இதை ஆர்கனைஸ் பண்ணி நடத்துறது. ரொம்ப சிம்பிளான மனுஷன். 0% ஆட்டிடியூட் சொன்னால் கண்டிப்பாக இவரை சொல்லியே ஆகணும். இவருடைய பேர் கார்த்திக். வந்திருக்க கெஸ்டெல்லாம் கௌரவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம மதுரையோட ஸ்பெஷல் அழகரையே உள்ளே கூப்பிட்டு வந்திருந்தாங்க. பார்க்கவே செமையாக இருந்துச்சு. நீங்களும் பாருங்களேன். அப்புறம் இந்த சின்ன பசங்களாம் சிலம்பம்லாம் பட்டாசு கிளப்பிட்டாங்க. இப்போ இருக்க 2K கிட்ஸுக்கு சிலம்பம்னா என்னென்னு சில பேருக்கு தெரியாது. பட் இவங்க இன்னும் நம்ம பாரம்பரியத்தை வச்சு காப்பாற்றுறாங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது. உண்மையிலேயே இவங்களுக்குலாம் ஒரு பெரிய அப்ளாஸ் கொடுக்கணும். நாங்கள் எல்லாருமே கொடுத்தோம். வீடியோ பார்த்து நீங்களும் கொடுங்க. அண்ட் இந்த ஆரஞ்சு கலர் ஷர்ட் போட்டு வரார்ல, இவர் தான் சச்சின் சிவா. நிறைய பேருக்கு தெரியாது, பட் நான் இப்போ தெரியாதவங்களுக்கு இன்ட்ரோ கொடுக்குறேன். நம்ம எல்லாருக்கும் தோனி எவ்வளோ பிடிக்குமோ அதே இடத்துல தான் இவரும் இருக்கார். சேலஞ்ச் பர்சன்லாம் ஒரு கிரிக்கெட் டீம் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அந்த இந்தியா கிரிக்கெட் டீமுக்கு இவர் தான் கேப்டன்.
நியூஸ் வருதுன்னா கொஞ்சம் ஃபார்வர்ட் பண்ணி மக்களுக்கு தெரியப்படுத்தினீங்கன்னா எங்களுக்கு மிகப்பெரிய ஹெல்ப் உதவியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். Thank you.
பார்க்க ரொம்ப ரொம்ப இப்படி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கப்பல் பார்க்கவே முடியாது. அவங்களோட பேரு Ash and Charu. Ladies and gentlemen, put your hands together for the vibrant and the beautiful couple ever, Aswincharu. Together. Thank you. You உண்மையிலுமே ரெண்டு பேரும் ரொம்ப க்யூட்டாக இருக்கீங்க. You got a beautiful smile. All the best. Thank you. நல்ல ஒரு ரேம்ப் வாக்.
ஆக்சுவலாக அங்கே உட்காந்து பார்க்கும்போது இத்தனோட ஸ்டேஜ் தான், ரொம்ப ஃபீலே இல்லாமல் ஜாலியாக இருந்திருக்கோம். பட் இங்கே வந்து பார்க்கும்போது நிறைய தலை தெரியும் போது பயமாக இருக்குது பேசுறதுக்கு. அதாவது ஒரு 8 அவார்டு வாங்கியிருப்போம்னு நினைக்கிறேன். பட் எதுவுமே எனக்கு வந்து இவ்வளோ ஃபியர் கொடுத்ததில்லை. Season 1 Madurai digital award season 1 வந்திருந்தோம். அப்பயும் அவார்டு வாங்கினோம். அப்போ வந்து விக்னேஷ்காந்த் ப்ரோ கிட்ட வந்து அவார்டு வாங்கினோம். கொஞ்சம் மூச்சு வைக்கிறேன்.
சீசன் 1க்கு வந்திருந்தோம். சீசன் 1 வந்து நாங்கள் அவார்ட் வாங்குவோம்னு நினச்சி வரவே இல்லை. ஆனால் எங்களுக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணி அவ்வளோ ஓட் போட்டு எங்களை வந்து அவார்ட் வாங்க வச்சாங்க. இந்த சீசன் 2 வந்து கப்பிள் கேட்டகரியில் நாங்கள் வாங்கலை, இன்ட்ரெஸ்டிங் பேஜ் அப்படின்னு ஒரு பேஜில் தான் வாங்கியிருக்கோம். ஸோ அதுக்குமே வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணீங்க எங்களுக்கு, ரொம்ப thanks. நாங்கள் என்ன பண்ணாலும் சப்போர்ட் பண்ணுறதுக்குன்னு ஒரு ஆளுங்க நாங்கள் பிடிச்சி வச்சுருக்கோம். அதுதான் எங்களுக்கு மிகப்பெரிய சொத்து. எத்தனை நாள் ஆனாலும் இவங்க யாரையுமே நாங்கள் மறக்க மாட்டோம்.
அருண் ப்ரோ சொன்ன மாதிரி தான், எப்பெல்லாம் நான் வந்து ஸ்டக் ஆகுறேனோ அந்த டைம்லாம் மைக் வாங்கி பேசின மாதிரி இவ கொஞ்சம் தூக்கி விட்டுருவா என்ன. ஸோ இந்த கம்பேரிசனில் தான் ரெண்டு பேரும் லைஃப் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ தான் ஸ்டார்டிங் ஸ்டேஜ். இன்னும் என்ன எங்களை விட நிறைய பேர்லாம் மூத்தவங்களாம் இருப்பாங்க. அவங்களாம் நிறைய அட்வைஸ் கொடுப்பாங்க. என்ன சண்டை நடந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போ அப்படின்னு சொல்லுவாங்க. நான் அட்ஜஸ்ட்லாம் பண்ணிட்டு போக மாட்டேன், ஸ்ட்ரெயிட்டாக காலில் விழுந்துருவேன். அவ்வளோதான், சண்டை கொஞ்சம் சால்வ் ஆயிரும், கொஞ்சம் நேரத்தில் வந்து சமாதானம் ஆயிரும். அண்ட் இப்போ என்னன்னா, நான் மைக்கை வாங்கி பேசணும் அப்படிங்கிறது வந்து எனக்கு மைண்ட் செட்டே இல்லை. பட் அருண் அரவிந்த் ப்ரோ வந்து ஒரு மோட்டிவேஷன் மாதிரி சின்னதாக தூக்கி போட்டாங்க. போட்ட உடனே நம்ம உள்ளுக்குள்ளெல்லாம் குத்துச்சு. வந்ததுக்கு என்னடா பண்ணிட்டு போனேன், 2500 ரூபா செலவு தானே பண்ணிட்டு போனேன், வேற எதுவுமே இல்லைல்ல. இப்போ எங்க பேர் தெரிஞ்சிருச்சா? Aswincharu. So first சீசனுக்கு வந்தோம், செகண்ட் சீசனுக்கும் வந்தோம், தேர்ட் சீசனுக்கும் வருவோம். வர அளவுக்கு எஃபர்ட் போட்டுகிட்டே இருக்கும். And thank you.
All the very best. எங்க அப்பா சொன்ன வேர்டை இங்க வந்து நான் சொல்லணும், ஏன்னா அதுதான் என்னோட மோட்டிவேஷனே. பொறாமப்படாத, போட்டி போடுன்னு சொல்லி எனக்கு வளர்த்துருக்காரு. நான் இப்போ வரைக்குமே யாரை பார்த்தும் பொறாமப்படலை, இன்னும் படமாட்டேன். நாங்க போட்டி போட்டே இருப்போம், நாங்க ஜெயிக்கிற வரைக்கும்.
அவர்கள் வந்திருக்காங்க. அவங்களை லெஜெண்ட் அவார்ட் சார்பாக அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். காவல் துணை கண்காணிப்பாளர் பொருளாதார.
நாங்கள் உங்களுக்கு என்ன பண்ணோம், இல்லை நீங்கள் ஏன் இப்படி பண்ணுறீங்க, இதெல்லாம் சத்தியமாக எனக்கு தெரில. ஆனால் என்னமோ பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால் ஏதாவது நீங்கள் போடுற ஓட்டு இதெல்லாம் எங்களுக்கு வருதுன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா இதோ
கண்டிப்பா இந்த வருஷம் நாங்க எதிர்பார்க்கவே இல்லை.
இது சத்தியமாக கை கிடைச்சிருக்காது. அதான் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன், கிடைக்குமா கிடைக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்திருப்பேன். ஆனால் கிடைச்சிருச்சு.
நான் ஸ்டேஜ்ல சொல்லிட்டு வந்த வார்த்தையே, நாங்க வந்து நிறைய நல்ல உள்ளங்களை வந்து பிடிச்சிருக்கோம் அப்படிதான் சொல்லிட்டு வந்தேன். சத்தியமா இந்த அவார்டு எங்களுக்கு கிடைக்கும்னு நினைக்கல. ஆனா நிறைய பேர் பெரிய பெரிய ஆளுங்களா இருந்தாங்க. அதையும் மீறி நம்ம கைக்கு இது வரணும்னு இருந்திருக்கு.
அதுவும் எப்படி சொல்கிறது, எங்களுக்கு சந்தோஷம் ரொம்ப இருந்தாலும் இந்த தடவையும் நம்மளை ஓட் பண்ணியிருக்காங்க, அப்போ கரெக்டாக போய்கிட்டு இருக்கோம் போல், எந்த தப்பும் பண்ணாமல் கரெக்டாக போய்கிட்டு இருக்கோம் போல் அப்படின்னு ஒரு பக்கம் தோண ஆரம்பிச்சிச்சு. எங்களுக்கு அவார்டு அப்படின்னும் போதே எங்களுக்கு ஒரு சந்தோஷம். இந்த அவார்டோட சேர்த்து இன்னொரு ஒரு விஷயம் நமக்கு இந்த அவார்ட் ஃபங்க்ஷனில் கிடச்சிச்சு. என்ன கிடச்சிச்சு?
இதோ இந்த கடலை மாவு,
வேற
நிறைய பேரோட கான்டாக்ட்.
கடலை மாவு. அம்மா இவ இந்த எஸ்வி இது கொடுத்தாங்க.
ஏய், நீ இது இழுத்தோடனே நான் கடலை மாவுன்னு சொன்னேன்.
ஸோ இதை சொல்லிக்கிட்டு இருக்கா.
இது ஸ்பான்சர் அவங்க கொடுத்தாங்க.
ஆக்சுவலாக என்ன இன்சிடென்ட் நடந்துச்சு நான் சொல்கிறேன். இது கேப்சர் பண்ணாதது, அதாவது கேப்சர் பண்ணாத ஒரு மூமெண்ட்டை நான் வாயில சொன்னாதான் கேட்க முடியும்.
அது எங்களுக்கு ரொம்ப எமோஷ்னலான ஒரு மூமெண்ட். அது பெருமையான எடுத்துக்க கூடாது, அது வந்து எங்களுக்கு ரொம்ப பெரிய விஷயம்.
அதை பெருமைன்னு எடுத்துக்கூடாது, பட் ஒரு விஷயம். ஏன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நாங்கள் போன வருஷம் இந்த அவார்டு வாங்கினோம். மதுரை டிஜிட்டல் அவார்டு சீசன் 1 போய் வாங்கியிருந்தோம். யார் கையால் வாங்கினோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விக்னேஷ்காந்த் அண்ணன் கையால் வாங்கியிருந்தோம். செகண்ட் இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா அவர் வரல, நமக்கு அவார்டு கொடுக்குறப்ப அவர் வரல, லேட்டாக தான் வந்திருந்தார்.
மதியத்துக்கு மேலதான் வந்தாரு, நம்ம காலையிலே கொடுத்துட்டாங்க
மதியத்துக்கு மேலே தான் வந்தார். ஸோ அந்த மதியத்துக்கு மேலே நான் போய் அந்த அவார்டை வந்து அவர்கிட்ட வாங்க, நான் போய் அந்த அவார்டை அவர்கிட்ட கொடுத்தேன். வந்துட்டார். வந்ததுக்கப்புறம் அண்ணா என்ன ஞாபகம் இருக்கானா அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். என்ன பேசணுங்கிறத நான் ஓப்பனாக சொல்கிறேன்ல, அண்ணா எனக்கு ஞாபகம் இருக்கானா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவர் அப்படின்னே யோசிச்சார். நான் சொன்னேன். அப்புறம் நானே சொல்லிட்டேன், ரொம்ப நல்லா யோசிக்க வேணாம். இல்லைண்ணா போன வருஷம் இதே மாதிரி அவார்ட் ஃபங்க்ஷன் வரும்போது நாங்கள் 2 பேர் வந்திருந்தோம், கப்புள்ஸாக வந்தோடனே ஆளே மாறிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னார்.
அப்படின்னு சொன்ன உடனே, ஏய் ஆமாண்டா ஆமாண்டா எப்படா இருக்கு?
அப்புறம் நான் சொன்னேன், இந்த மாதிரி ஃபஸ்ட் டைம் வந்து கேட்டேன்னா எப்படின்னா களவாணி படம் ஷூட் அப்போ நடந்தது ஞாபகம் இருக்கான்னு சொல்லி கேட்டேன். கன்ஃபார்ம் உங்களுக்கு ஞாபகம் இருந்திருக்காது, யாரோ ஒருத்தர் பத்தோட ஷூட்டிங்கில் எல்லாருமே அப்போ வந்து ஞாபகம் வந்திருக்காதுன்னு சொல்லிட்டு நான் அதை மென்ஷன் பண்ணி தான் ஃபஸ்ட் அவார்டு அப்போ கேட்டேன், அந்த மாதிரி களவாணி அந்த ஷூட் அப்போ வந்தேனா அப்படின்ட்டு.
ஏன்னா ஷூட்டிங்ல எல்லாம் ஒன்னா இருந்திருக்காங்க. அப்ப போட்டோ இந்த போட்டோவும் காமிச்சேன்.
அப்போ தான் சொன்னேன் ஞாபகம் வரலன்னாரு. சரி இப்போ ஃபஸ்ட் டைம் நம்ம ஷூட்டில் இதில் வேறு அவார்ட் ஃபங்க்ஷனில் மீட் பண்ணோம், கண்டிப்பாக ரெண்டாவது அவார்டில் ஞாபகம் வச்சிருப்பாருன்னு நினச்சி ரெண்டாவது அவார்டில் போய் கேட்டேன். ஆனால் ஃபஸ்ட் ஷூட் ஞாபகம் இல்லைனாரு. இது நான் ஓப்பனாக அண்ணாகிட்டே சொன்னேன், ஆனால் ஃபஸ்ட்லேயும் ஞாபகம் இல்லைன்ட்டீங்க, அடுத்து ஞாபகம் இல்லைன்ட்டீங்க, இப்போ மூணாவது தடவை சீசன் 3 வந்து அப்போ நம்ம மீட் பண்ணி அண்ணா ஞாபகம் இருக்கான்னு மட்டும் கேட்க வச்சிடாதீங்கண்ணா அப்படின்னு. சத்தியமாக அப்படி கேட்கவே மாட்டேன். அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா அவருக்கு எப்படி இருந்தாலும் போனால் ஞாபகம் இருக்காது விடு அப்படின்னு சொல்லுவேன். அண்ணன் சிரிச்சார். சிரிச்சுட்டு என்னது என்னடா இப்படி பேசுற அப்படின்ட்டு ஃபோன் எடு, என் நம்பர் இருக்கு அவன்கிட்ட, என் நம்பர் நோட் பண்ணு அப்படின்னாரு.
போனை எடுத்த கேட்டாரு அப்படின்னு சொல்லி அவரே நோட் பண்ணி அவரே
அவரே டக்கு டக்கு டக்குன்னு நம்பர் போட்டு எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணு அப்படின்னு. ஒரு எனக்குன்னா எதுவுமே சொல்ல முடியல, திக்கி திண்டாடி ஏன்னா யாருக்கிட்ட இருந்தும் அவ்வளோ பெரிய வேர்ட்ஸ் வராது. என் ஃபோன் எடு எப்படின்னா ஒரு அதான் நார்மலாக ஒரு நானே வந்து என்னுடைய ஃபேனாக இருக்கட்டும், ஏன்னா நான் விட்டு ஒரு ஃபேனாக தான் பேசினேன்.
ஆமா, அவரு ஒரு செம்ம ஸ்டேஜ்ல இருக்காரு. அவர் வந்து நம்மகிட்ட நம்பர்
ஸோ ஒரு ஃபேனாக இருக்கட்டும், நான் வந்து டக்குன்னு யாரையும் வந்து என்ன ப்ரோ இப்படி சொல்கிறீங்க, உங்கள் ஃபோன் எடுங்க, என் நம்பர் நோட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நானே கொடுத்துட மாட்டேன். பட் அவர் ஃபோன் எடுறா இந்தாடா அப்படின்னு நம்பரை போட்டு இதான் என் நம்பரு சேவ் பண்ணிக்க, வாட்ஸ்அப்பில் எனக்கு மெசேஜ் அனுப்பு அப்படின்னாரு. எனக்கு செம்ம ஷாக்காக இருந்துச்சு. ஸோ எனக்கு தெரிஞ்சு அவர்கிட்ட ஒரு நல்ல பாண்டிங் இப்போ கிடைக்க ஸ்டார்ட் ஆயிருச்சு இல்லை. நான் அப்பயும் சொன்னேன், அண்ணா லாஸ்ட்டாக போகும் ஃபோட்டோ எடுத்துக்கலாம், இப்போ ஃபுல்லாக இருட்டாக இருக்கணும் அப்படின்னு. சரி சரின்னு தலையாட்டிட்டு போயிட்டாப்புல.
நான் 2-3 டைம் கேட்டேன் அஸ்வின் என்கிட்டயுமே கேட்டேன் எப்படி இருக்கான் இப்ப, கரெக்டா இருக்கானா அப்பெல்லாம். போன ஸ்டேஜ்ல வந்து நாங்க நிறைய பேசியிருந்தோம். ஸோ இந்த டைம் கேட்டாரு, என்ன எப்படி இருக்கான், கரெக்டா இருக்கானா, என்ன இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கானா அப்படின்னு ஏதோ கேட்டார். நானும் இல்ல நான் கொஞ்சம் பரவாயில்லண்ணா அப்படிலாம் சொல்லிட்டு வந்தேன்.
நல்லா இருந்துச்சு. ஏன்னா நான் ஆனால் அதான் இந்த ஃபீல்டில் வேணால் நீங்கள் சீனியராக இருக்கலாம்னா, ஆனால் மேரேஜில் உங்களுக்கு முன்னாடி நான் தான் சீனியரு அப்படின்னு அதுக்கும் சிரிச்சாரு.
ரொம்ப வருஷம் பழக்கம் மாதிரி ஃபீல் ஆகுது.
மனுஷன் எவ்வளோ ஹம்பிள்னு நமக்கு தெரியும். சில பேர் தெரியாதவங்களுக்கு வந்து பார்த்தா தெரிஞ்சிருக்கும், நாங்கள் பழகினதுனால சொல்கிறோம்.
ஏன்னா ஆமா.
உண்மையிலேயே ரொம்ப ஹம்பிளானவர்.
அப்புறம் இன்னொருத்தரை பத்தி சொல்லணும், யாருன்னு பாத்தீங்கன்னா
அடுத்து இன்னும் லைனாக இருக்குது, ஒவ்வொருத்தராக இருக்காங்க. ஏன்னா இப்போ அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீ வந்து ஆமாம் யாரை சொல்ல வந்திருப்பான்னு தெரியும்.
அருண் அரவிந்த் அண்ணா.
ஸோ அவங்க தான் அவங்களுடைய
அருண் அரவிந்த் அண்ணா. ஸோ வந்து நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்றேன். ஆனா நான் நிறைய டைம் வாட்ஸ்அப்ல பேசியிருக்கேன் அவரு கூட. 8th 9th படிக்கும் போது இந்த கேஸ்டிங்க்கு ஆள் எடுக்க அந்த மாதிரி ஒர்க் தான். அப்போ வந்து என்னோட போட்டோஸ் சென்ட் பண்றது இல்லை அப்பா பேசுவார் அவங்கள்ட்ட. ஸோ அப்போ ஒரு பாண்டிங் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆனா நேர்ல மீட் பண்ணது இல்லை.
இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணுறோம்.
ஆனா சீரியஸ் சொல்றேன், போயிட்டு அண்ணா அப்படின்னதுக்கும் சாரு எப்படி இருக்க அந்த வார்த்தை தான் ஃபர்ஸ்ட் அவர்கிட்ட இருந்து வந்தது. அவர் என்னை மறந்துருப்பாரு அப்படிங்கிற ஒரு தாட்டில் தான் இருந்தார். தெரிஞ்சு ஒரு இன்ஃபுளுன்ஸா தெரிஞ்சா கூட பேர்லாம் ஞாபகம் வச்சிருப்பாரு அப்படிலாம் எனக்கு தெரியாது.
ஃபர்ஸ்ட் அதான்
ஏன்னா 5 வருஷம் 6 வருஷம் ஆச்சு பேசி.
ஃபர்ஸ்ட் வந்து இல்லை, அவருக்கு வந்து இன்ஃப்ளூயன்சராக தெரிய வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவருக்கு என் பேர் தெரியல, சாரு பேர் தெரிஞ்சு. ஸோ இன்ஃப்ளூயன்சராக தெரிய வாய்ப்பு இல்லை. ஆல்ரெடி இவங்க பழக்கம் இருந்தா ஆ சாரு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ரெண்டாவது வார்த்தை, எங்கே பார்த்தாலும் உன் ஃபேமிலி தான், இப்போ தான் போன வாரம் உங்கள் அப்பாவை பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈரோடு ஃபங்க்ஷனில் மீட் பண்ணதை பற்றி சொன்னார். அப்போ தான் யோசிச்சேன். அதுக்கு முன்னாடி நடுவில் வந்து சாரு இல்லாமல் நான் ஒரு டைம் மீட் பண்ணேன். அப்போ வந்து சூப்பர் பிரதர் நல்லா பண்ணுறீங்க, அடுத்த வருஷமும் நல்லா வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனால் சாரு கூட போகும்போது அவர் பேசினதே சூப்பராக இருந்துச்சு. ஸோ எனக்கு தெரியும் எப்படி இருந்தாலும் சாரு வந்து ஃபர்ஸ்ட்லேருந்தே ஃபேமு தான். ஏதோ அவளை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் நான் கொஞ்சம் மூஞ்சி தெரிய ஆரம்பிச்சிச்சுன்ட்டு.
ஐயே அப்படிலாம் இல்ல, ஏதோ எங்க அப்பானால நிறைய கான்டாக்ட்ஸ் எனக்கு கிடைச்சிச்சு.
ஸோ அவர் வந்து அவங்க இவங்கன்னு யாருமே பிரித்து பார்க்கல. ரெண்டு பேருமே சொல்கிறேன், ரெண்டு பேருமே நார்மல், செம ஹம்பிள், ஈச் எப்படி சொல்கிறது, நிறைய விஷயம் எனக்கும் தெரியும். எப்படின்னா
அடுத்தவங்க வந்து சிரிக்க வச்சோ பாராட்ட வச்சோ அவங்க வந்து பாக்குறாங்க. அது எனக்கு ரொம்ப யாரு பேசுறதுமே எனக்கு அவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கா இல்லை. ஆனா அவர் பேசும்போது அப்படியே இந்த ஃபுல்லாவே அப்படியே அம்மை பின் ட்ராப் சைலண்ட்டு.
அவங்க ரெண்டு பேரும் பேசும்போது நீங்கள் அந்த அவார்ட் ஃபங்க்ஷனில் யாரை வேணால் கேட்கலாம். அருண் அரவிந்த் ப்ரோ பேசும்போது யார் தலையும் கீழே குனியலை, எல்லார் கண்ணும் அவர் மேலே மட்டும்தான் இருந்துச்சு. ஸோ அந்த அளவுக்கு சூப்பராக கொண்டு போனாங்க ரெண்டு பேருமே. நிறைய ஸ்டேஜை பார்த்தவங்க, நிறைய பேரை ஸ்டேஜை பார்க்க வச்சவங்க. ஸோ அவங்களுடைய இன்ட்ரொடக்ஷனும் நமக்கு கிடச்சிச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆக்டர்னு சொல்லி இப்போ ரீசெண்டாக சரவணன், அவர் பேர் செந்தில் கணேஷ், சாரி எல்லாமே கணேசன் சரவணன்.
பாத்தீங்கன்னா ஆக்டர் கணேஷ் சரவணன், கணேசன் சரவணன் நினைக்கிறேன்.
ஸோ நம்ம
அவர் வந்து பெரிய ஒரு அப்டேட்டு தலை படத்துல லீட் ரோல் எப்படின்னு பாத்தீங்கன்னா போஸ்டரே அஜித் சாரும் இவரும் தான் இருப்பாங்க
தலப்படத்தில் ரீட் ரோல் பண்ணியிருக்காரு விடாமுயற்சியில். அந்த மாதிரி ஒரு போஸ்டர் வந்து இது பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு பார்க்கவே. ஸோ அவரோட ஆமாம், அவரை பார்த்த உடனே சாரு என்கிட்ட சொன்னது என்னன்னா,
வந்திருந்தாரு. ஸோ இவரை பார்க்க அப்படியே ஒன்ன மாதிரி இருக்காங்க. ஹேர் ஸ்டைல், அவரோட காஸ்டியூம்ஸ் வித்தியாசமா இருந்துச்சு. ஆனா அஸ்வின் வந்து உடம்பு போட்டானா அதே மாதிரியே இருப்பான்.
அதை வந்து அவர்கிட்டயே நாங்கள் சொன்னோம். சாரு வந்து என்னையுமே
நான் போய் என்ன தெரியுமா போட்டோ எடுக்க போயிருந்தோம். அப்போ வந்து நாங்க எங்க 3 பேர், ஆண்ட்ரூஸ் அண்ணா அவரும் நின்று இருந்தாரு.
ஆண்ட்ரூஸ் அண்ணா கூட நின்றுருந்தாரு. அப்படியே ஃபோட்டோ எடுத்துட்டோம். ஃபோட்டோ எடுத்துட்டு
ஆண்ட்ரூஸ் அண்ணாவும் நின்று, ஆண்ட்ரூஸ் அண்ணாக்கு நடுவில் போய் அஸ்வின் நின்னுட்டான். நான் வந்து அவர் பக்கத்துல நின்றுட்டு இருந்தேன். அவர் ஆக்டர் வந்து அன்சி நின்றுட்டு இருந்தாரு. போட்டோ எடுத்து கலாய்ச்சிட்டு இருந்தாரு. ஆண்ட்ரூஸ் அண்ணா எங்களை எல்லாம் வச்சு கலாய்ச்சிட்டு இருந்தாரு. அப்புறம் வந்து அவர் போயிட்டாரு. நான் வந்து அவர் இருக்கும் போதே இல்ல என் ஹஸ்பண்ட் வந்து உங்க கூட ஒரு போட்டோ எடுக்கணும், அது என்னோட விருப்பம் அப்படின்னு சொன்னாங்காட்டி ஓகே எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு நீங்க உட்காருங்க, சீட் ஒரு சோஃபா இருக்கும், அந்த சோஃபா நீங்க 2 பேரும் உட்கார்ந்து போஸ்ட் கொடுக்கணும், அதை கேப்சர் பண்ணணும் அப்படின்னு சொன்னேன்.
அப்படின்னு போய் கேட்டா அப்படின்ட்டு உட்கார வச்சு எடுத்துக்கணும்.
அவரும் சிரிச்சுட்டு கண்டிப்பா அப்படின்னு சொல்லி உட்காந்துட்டாரு.
அப்புறம் அவர்கிட்ட நான் சொன்ன உட்காரும்போது, இந்த மாதிரி எனக்கு ஹைட்டு வெயிட்டு இருந்தால் அப்படியே உங்களை மாதிரியே இருப்பீங்கன்னு சொல்லி ரொம்ப நேரமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால ரெண்டு பேரும் நிற்க உட்கார வச்சு ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டோம் அப்படின்னு. அவரும் வந்து பார்த்துட்டு ஓ அப்படின்ட்டு சிரிச்சுட்டு ஃபோட்டோவுக்கு போஸ் கொடுத்தாரு. அந்த கிளிப்ஸ்லாம் நான் உங்களுக்கு காட்டுறேன். அண்டு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து நம்ம கார்த்திக் ப்ரோ, நம்ம எல்லாத்துக்கும் முன்னாடி மெயினாக அவர் தான் சொல்லணும்.
ஐயோ அவர் தான் முக்கியமான ஒருத்தர்.
இவ்வளோ ஒரு எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஹம்பிளா, எந்த ஒரு ஆட்டிடியூடு, எந்த ஒரு வெயிட்டு, மாசு வீசு எதுவுமே இல்லாமல் ஒரு மனுஷன் இருந்தாருன்னா,
உள்ள போனதுமே நல்லா welcome பண்ணாங்க. எதுவுமே இல்ல, 0% ஆட்டிடியூட் எதுவும் இல்ல.
அதாவது நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நான் பார்த்ததுல இவரும் ஒருத்தர் ரொம்ப ஹம்பிள். இத்தனை இன்ஃப்ளூயன்சர் தெரிஞ்சிருக்கும், இத்தனை செலிபிரிட்டிஸை தெரிஞ்சிருக்கும், இவ்வளோ பெரிய காசு,
மொத்த செலிபிரிட்டி அளக்குறாரு அவருக்கு. அவரு
இவ்வளோ அதான் இவ்வளோ ப்ரொடியூசர், இவ்வளோ என்னது ப்ரொடியூஸ் பண்ணுறவங்க இத்தனை பேரை பிடிச்சி, அப்புறம் இத்தனை இன்ஃப்ளூயன்சரை பிடிச்சி, இத்தனை கெஸ்டெல்லாம் சமாளித்து இவ்வளோ பண்ணி, ஆனால் மனுஷன் ரொம்ப சிம்பிளாக ஹம்பிளாக போன வருஷம் என்ன ஷர்ட் போட்டாரோ அதே கலரில் ஒரு ஷர்ட் போட்டு அதே மாதிரியே சுற்றிக்கிட்டு வேர்வையோட இந்த பக்கம் இப்படிலாம் தொடச்சிக்கிட்டு இப்படி சுற்றிக்கிட்டு இருக்க ஒரு மனுஷன். நான் கடைசியாக வரும்போது அவர்கிட்ட சொல்லிட்டே வந்தேன், இத்தனையும் நடந்து சொல்லிட்டே வந்தேன், இவ்வளோ ஹம்பிளாக யாராவது இருப்பாங்கன்னு கேட்டால் எனக்கு சத்தியமாக தெரியல ப்ரோ. இது வந்து அடுத்த வருஷத்துக்கு என்ன நாமினேட் பண்ணுங்கிறது, நாமினேஷன் பண்ணுறதுக்கான பிட்டு இல்லை இது. நான் ரியலாக சொல்கிறேன், நீங்கள் அடுத்த வருஷம் நாமினேஷன் ஆகலைனாலும் சரி, நான் இந்த மதுரை டிஜிட்டல் அவார்டை கண்டிப்பாக பார்க்கறதுக்காக வருவேன்.
இருக்காங்க.
காலேஜோட இதை எடுத்து ஆடிட்டோரியம் எடுத்து பண்ணியிருக்காங்க. ஸ்டேஜுக்கு அந்த பக்கம் நிறைய பேர் வாலண்டியர்ஸ்லாம் ஒர்க் பண்ணியிருந்தாங்க. ஸோ எல்லாருக்குமே ரொம்பவே thanks. என்ன கேட்டாலும் செஞ்சு கொடுத்தாங்க.
ஒரு ஃபேன் வேணும்னா எடுத்து தர, அந்த மாதிரி ஃபேன் திருப்பி வைக்கிறது, தண்ணி எடுத்து வந்து கொடுக்கறது, இந்த மாதிரி எக்கச்சக்கமான பேர் வந்து
ஸோ அவார்ட் ஃபங்க்ஷன் சூப்பராக முடிஞ்சிச்சு. நமக்கு அவார்டு கிடைச்சிச்சு. டெடிகேட் டு நம்ம சப்ஸ்கிரைபர் அண்ட் ஃபாலோவர்ஸுக்கு தான்.
எங்களுக்கு வந்து எதுவுமே இல்லை, உங்களுக்கு தான் எல்லாமே.
அதுக்காக கொடுத்துருவீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா,
வீட்டுல மட்டும்தான் எங்க வீட்டுல இருக்க போகுது ஒரு ஞாபகார்த்தமா, ஆனா எல்லாமே உங்களை மட்டும்தான். பரவாயில்ல, இத்தனை பேருக்கு வந்து கொடுத்துருக்காங்க, அது ரொம்ப பெரிய விஷயம்.
ஆமாம் ஆமாம், நல்ல ஒரு ஸ்பான்சர்ஸ்.
And Madurai digital award பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நிறைய பேர்
இது வீட்டில் மட்டும் இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா இங்கே வந்து சீசன் 2 ஈவெண்ட்ஸ்ன்னு போட்டிருக்கு. சீசன் 1லேயும் நமக்கு ஒருத்தர் இருக்கான், சீசன் 2லேயும் ஒருத்தர் இருக்கான். எப்படியோ எல்லாம் உங்களால். நீங்கள் எப்போ எங்கள் கூட தான் இருக்கீங்க அப்படிங்கிறதுக்கு இந்த அவார்டே ஒரு சாட்சி நான் நினைக்கிறேன். ஸோ ரொம்பவே நன்றி இந்த அவார்டை வந்து.
அது மட்டும் இல்லாம நான் ஒண்ணு சொல்லி ஆகணும், நிறைய பேர் வந்து நம்ம கூட வந்து போட்டோ எடுத்தாங்க. நிறைய பேருக்கு நம்ம தெரிஞ்சிருக்கோம், நிறைய இன்ஃபுளுசருக்கு நம்ம தெரிஞ்சிருக்கோம். அதுவே ஒரு பெரிய விஷயம் தான். ஏன்னா அவங்களாம் ஃபர்ஸ்ட் எங்களுக்குலாம் சீனியர்ஸ், அவங்கெல்லாம் அவங்க எல்லாத்துக்குமே நம்ம தெரிஞ்சிருக்கோம் அப்படிங்கிறது.
யா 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 அப்புறம் இன்னைக்கு மீட் பண்ண கப்புள்ஸை பற்றி பேசவே இல்லை. இன்னைக்கு இன்னைக்கு வந்து நிறைய பேரை மீட் பண்ணோம் புதுசு புதுசாக.
ஆமா, இன்னைக்கு எங்களுக்கு ரொம்ப க்ளோஸ் ஆன, ஆமா பாண்டி கப்பிள்ஸ், அப்புறம் வந்து நிறைய பேர் மீட் பண்ணோம். ஜெனி, ரெஜி ஜெனி, அவங்க
ஆமாங்க, நிறைய பேர் மீட் பண்ணோம். பட் இன்னைக்கு நம்ம கூட ட்ராவல் பண்ணதை பற்றி தான்.
நம்ம கூட ஃபுல்லா டிராவல் ஆனதுன்னு பாத்தீங்கன்னா கீர்த்தி சௌமி அப்படின்னு ஒரு கப்பிள்ஸ்.
ஆமாம், இப்போ வரைக்கும் நாங்கள் சாப்பிட்டு இப்போ வந்து ரூமில் உட்காந்துருக்கோம்.
ஸோ ரொம்ப இப்ப வரைக்கும் சாப்பிட்டுட்டு போக மனசு இல்லாம ரெண்டு பேரும் ஹக் பண்ணி ஹக் பண்ணி இல்ல பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கால் எடுக்க மாட்டேங்கிறாங்க.
போக மனசு இல்லாமல் போயிருக்காங்க பாவம்.
எங்களுக்கும் உள்ள வரக்கு மனசு இல்ல.
இப்போ அவங்களுக்கு கால் பண்ணி, சிஸ்டர் நீங்கள் பேசாமல் வரீங்களா, இங்கே நம்ம எங்கேயும் வெளில போகலாம் அப்படின்னா உடனே திரும்ப ரிட்டர்ன் ஆகிற மாதிரி அவங்க அப்படி தான் போனாங்க ஃபீல் பண்ணிட்டு. பட் பாவம் ரொம்ப டயர்டாக பெங்களூர்லேருந்து வராங்க.
ஸோ ஃபர்ஸ்ட் மீட்டிங் மாதிரியே இல்ல, ரொம்ப நாள் பழக்கமா இருக்கு.
ஸோ நல்ல பழக்கம் அவங்க கூட ஜாலியாக போச்சு. தென் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அவார்ட் பற்றி தான் சொல்லி ஆகணும். இது வந்து இதோட நாங்கள் நிப்பாட்டக்கூடாது. அதாவது நாங்களும் நிப்பாட்ட மாட்டோம், நீங்களும் நிப்பாட்டாதீங்க. அடுத்த தடவை நான் ஓட்டுன்னு போட்டேன்னா இதே மாதிரியே டக்கு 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 டக்குன்னு போட்டு இந்த அவார்டை வாங்கி வச்சிருங்க. இப்போ இந்த அவார்டு எப்படின்னா எனக்குள்ள ஒரு ஆசை மூட்டி விட்டுட்டீங்க நீங்கள் எல்லாம் சேர்ந்து. அதுக்காக நான் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெய்லி வீடியோஸ் போடணும், உங்களை என்டர்டைன்மெண்ட் பண்ணணும், இதெல்லாமே பண்ணுவோம்.
கண்டிப்பா இனி நாங்க முடிவு பண்ணிருக்கோம் ரெகுலரா வீடியோ போடணும்னு.
இன்னைக்கு நிறைய பேர் வந்திருந்தாங்க, எக்கச்சக்கமாக வந்திருந்தாங்க. நான் நிறைய பேர் வீடியோவில் காட்ட முடியல.
புகாரி ஜங்ஷன்
அவர் வந்து எப்படின்னா நான் கண்டிப்பாக சொல்லியே ஆகணும் புகாரி பிரதரை பற்றி. புகாரி ஜங்ஷன் நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவங்களுக்காக சொல்லிக்கிறேன். போன வருஷம் நம்ம கூட இதே மாதிரி ஒரு இன்ஃப்ளூயன்சராக நாமினி ஆகி இதே மாதிரி இன்ஃப்ளூயன்சராக ஒருத்தர் அவார்டு வாங்கியிருந்தாரு.
நம்ம கூட நாமினி ஆயிருந்தாரு.
அவருடைய ப்ரெசன்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷம் சூப்பராக இருந்துச்சு.
சூப்பரா இருந்துச்சு. இந்த இதுல இந்த ஏவில போட்டு காட்டும்போது
ஒரு வீடியோ ப்ரெசன்டேஷன் ஏவியில் போட்டிருந்தாங்க, சூப்பராக இருந்துச்சு. இந்த வருஷம் அவர் சீஃப் கெஸ்ட்டாக இருந்தார்.
சீஃப் கெஸ்டா மேல உட்காந்துருக்காரு. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அவரு வந்து பேசினாங்க, அவரு பேசினாரு, நாங்களும் பேசினோம்.
சீரியஸாக ரொம்ப ஹாப்பி. ஏன்னா நம்ம இதுலேருந்து
அஸ்வின் சொன்னது ரொம்ப பெருமையா இருக்கு பிரதர், அந்த ஒரு வார்த்தை சொன்னாங்க.
ஆமாம், நான் அவர்கிட்ட தான் சொன்னேன், பிரதர் கங்க்ராட்ஸ் பிரதர், ரொம்ப பெருமையாக இருக்குது. நம்ம கூட ஒருத்தர் உட்காந்துட்டு இப்போ ஸ்டேஜில் ஒருத்தர் உட்காரும் போது பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, கங்க்ராட்ஸ் பிரதர் அப்படின்னா சிரிச்சுட்டே போனார். சீரியஸாக அவரை பார்த்து நிறைய பேர் மோட்டிவேஷன் ஆகலாம், நெக்ஸ்ட்டு நம்ம மேலே சீஃப் கெஸ்ட்டாக உட்காரணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான எஃபர்ட் போடுறதுக்கு அவர் ஒரு முன் உதாரணமாக இருக்கும். And congratulations once again Buhari brother.
so இன்னைக்கு வந்து ரொம்ப டே வந்து ஃபுல்ஃபில்லா போச்சு.
ரொம்ப ஹாப்பியாக ஸ்டார்ட் பண்ணி ஹாப்பியாக போச்சு.
போகும்போது கூட கொஞ்சம் டயர்டா அந்த மாதிரி இருந்துச்சு.
அவங்க வந்து கொஞ்சம் காத்து இல்லாம இருந்துச்சு, எல்லாத்துக்கும் கொஞ்சம் வேர்வை ஊத்துச்சு, அதுலயே வந்து கொஞ்சம் டல் ஆயிட்டோம். ஆனா போக போக பாத்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போச்சு. நம்மளே போலாமா இங்கேயே இருக்கலாம் அப்படிங்கிற அளவு ஆயிடுச்சு. நாங்க 8 o'clock மட்டும் தான், 8 o'clock தான் கிளம்புறோமே.
இல்ல நம்ம அதாவது எப்படின்னா நம்ம எதுல நல்லா ஒரு கூஸ் பம்ப்ஸ் ஆகி எதுல நிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அழகர் வந்ததுல இருந்து பீக் ஆரம்பிச்சிருச்சு. அங்க டின் மதுரை மக்களுக்கு தெரியும். அதாவது
எனக்கு அப்படியே கை காலெல்லாம் அப்படியே புல் அரிச்சிருச்சு. என்னால எதுவுமே பண்ண முடியல. அந்த சவுண்டுக்கு அந்த அழகர் வர சத்தம் யாருமே இப்படி பண்ணதில்லை.
அதான்
ஏன்னா மதுரையில ஒரு ஈவெண்ட்ல அழகர் சாமியை கொண்டு வந்த ஈவெண்ட்னா இதுதான்.
அதான் மதுரை மக்களும் சரி, இல்ல இந்த அழகர் ஆத்துல இறங்குறத பாக்குறதுக்காக வர, அதான் அதை பாக்குறதுக்கு வரவங்களுக்கா இருந்தாலும் சரி, இந்த ஒரு விஷயம் தெரிஞ்சா போதும்.
நான் அதெல்லாம் பார்த்ததே இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன்.
அந்த டின் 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 அந்த மியூசிக் அடிச்சு முடிக்கும் போது ஒரு தத்த தக்கு தத்த தக்குன்னு மியூசிக் ஒன்று வரும் பாருங்க.
எல்லாம் ஃபுல்லா ஸ்டேஜ் ஃபுல்லா யார் சீஃப் கெஸ்ட்லாம் இன்சிடென்ட்டாங்க.
அதை கேட்டாலே உடம்பு சிலுக்கும்.
எனக்கு அப்படியே ஃபர்ஸ்ட் டைம் நான் பாக்குறேன். அந்த அழகர் சாமி பத்தி கேள்விப்பட்டது இல்ல, சின்ன சின்ன சொல்லுவாங்க.
கேள்விப்பட்டது இல்ல, கேள்விப்பட்டிருக்கேன், பட் பார்த்ததுல தெரியாது.
எனக்கு அவ்வளவு தெரியாது. எனக்கு அழகர் சாமி வந்து கல்யாணம் பண்றது ஏதோ தெரியல, எனக்கு அதெல்லாம் தெரியல. ஆனா அவங்க தூக்கிட்டு வருவாங்க, அது மட்டும் எனக்கு நல்லா தெரியும்.
அழகர் ஆத்துல இறங்குவார் மட்டும் இது மட்டும் தெரியும்.
ஆத்துல இறங்குவாரு, அது மட்டும் தெரியும்.
அதுவும் நம்ம கூட்டத்துல போய் பார்க்க முடியாது. அது வந்து சம கூட்டமா இருக்கும். லேடிஸை கூப்பிட்டு போக முடியாது, ரொம்பவே கஷ்டமா இருக்கும்.
இன்னைக்கு லைவ்ல கிட்ட நின்னு பார்த்தோம் அந்த சாமி ஆட்டுறது, அந்த மியூசிக் அப்படியே புல்ல அரிச்சிச்சு, உடம்புல அப்படியே ஒரு மாதிரி பண்ணுது எனக்கு.
அது ரியல் அழகர் சாமியான்னு கேட்டால் அது இல்லை, பட் அவங்க ஒரு மாதிரி செஞ்சு கொண்டு வந்திருக்காங்க. பட் நமக்கு அந்த மியூசிக்கும் அந்த டெக்கரேஷனுக்கும் அங்கே அந்த பையன் சின்ன பையன் நின்னதுக்கும் அதான் சொன்னல அந்த டின் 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 அதான் என்னன்னா அந்த நம்ம பைப்பு தண்ணி அடிப்போம்ல, அது மட்டும் கொஞ்சம் மிஸ்.
அது அப்படியே குலுக்குறாங்க நிறைய. அந்த இது கொடி இதெல்லாம் வச்சிருந்தாங்க சாமி.
அதை மட்டும் யாராவது வச்சிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். பட் மற்றவங்க மேலே டிஸ்டர்ப் பண்ணுன்னு சொல்லி அதை வைக்கல போல. மற்றபடி சூப்பராக இருந்துச்சு. அதில் ஆரம்பித்த வைப்பு கடைசியாக நாங்கள் முடிச்சுட்டு பாய் சொல்லிட்டு வர வரைக்கும் நீட்டாக சூப்பராக போச்சு. இந்த டேவே செமையாக போச்சு. இதே மாதிரி சப்போர்ட் நீங்கள் எப்போவுமே கொடுத்துக்கிட்டு இருக்கணும்.
எல்லாமே உங்களால மட்டும்தான், உங்களால மட்டும்தான். நிறைய டைம் சொல்றோம், உங்களால மட்டும்தான். நாங்க
ஸோ இதே மாதிரி சப்போர்ட் எப்பவுமே நீங்கள் கொடுப்பீங்க நம்புறோம். நெக்ஸ்ட் சீசன் வந்தாலும் நான் இதே மாதிரியே உங்களுக்காக எப்படி ஓட் ப்ராசஸ் பண்ணணும்னு சொல்லி சொல்கிறேன். நீங்கள் மட்டும் இல்லாமல் உங்கள் ஃபேமிலியே கொடுத்து ஓட் பண்ணி வைங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ஒண்ணு சொல்லிக்கிறேன், எனக்கு வந்து நிறைய பேட் கமெண்ட்ஸ் இருந்தாலும் என்னை நேசிக்கிற உள்ளங்கள் வந்து நிறைய பேர் இருக்காங்க.
எஸ்,
என் சீரியஸா அஸ்வினை மீன் பண்ணி சொல்ல, என்னைய சொல்றேன், என்னைய வந்து அத்தனை பேர் பேட் கமெண்ட்ல திட்டுறீங்க. இருந்தாலும் என்னை நேசிக்க ஒரு கூட்டம் இருக்கு, பாக்குறவங்க எல்லாம் என்னை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்கவும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னதான் பேட் கமெண்ட்ஸ் வந்தாலும் பரவாயில்ல போங்கடா, இவங்களுக்காக என்ன வேணா பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி.
என்னடா அதான் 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 என்னடா அதாவது இந்த வீடியோவில் பார்த்துட்டு ஏ குண்டு ஏ பன்னி ஏ யானை போங்கடா அப்படின்லாம் பேசணும்னு தோணும். பட் பேச முடியாதுல்ல, ஏன்னா நாங்கள்லாம் வந்து இன்ஃப்ளூயன்சர்ஸில். ஸோ வீடியோ போடுறதுல அதனால் நாங்கள் நீங்கள் பேசுவீங்க, நாங்கள் கேட்டு தான் ஆகணும். ஸோ எங்கள் இதுக்காகலாம் நாங்கள் வந்து ஃபீல் பண்ண போகிறது இல்லை. ஸோ இது எப்படின்னா நார்மலாக பண்ணி எருமை மாடு யானை இந்த மாதிரி பேசுகிறவங்கள வந்து என்ன பண்ணாலும் திருத்த முடியாது. ஸோ நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம், நீங்கள் என்ன பேசினாலும் கேட்காம போகிறதுக்காக.
ஆனா எனக்கு ரொம்ப இதா இருந்துச்சு. எல்லா இடத்துலயுமே எனக்கு நீங்க அழகா இருக்கீங்க, நீங்க எதுக்குமே ஃபீல் பண்ணாதீங்க, எனக்கு அவ்வளவு அப்ரோச் கொடுக்குறாங்க, அவ்வளவு இதெல்லாம் பண்றாங்க.
ஸோ மோட்டிவேஷன் கொடுக்கறதுக்கு இத்தனை பேர் இருக்கும்போது நம்ம ஏன் ஃபீல் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அவளே ஒரு மோட்டிவ் ஆமாம், கரெக்டாக இருங்க.
இன்னைக்கு ஸ்டேஜ்ல சொன்னப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
ஸ்டேஜில் இதே காஸ்டியூமோட கொஞ்சம் மட்டும் கெட்டப் மட்டும் வேறு மாதிரி இருக்கும். இன்லாம் பண்ணி டக்கின்லாம் பண்ணி ஷூலாம் போட்டிருக்கோம்.
சேஞ்ச் பண்ணிட்டு அவங்க சொல்லும் போது இப்படி இல்ல, எங்க பெருமைக்கெல்லாம் சொல்ல, அவங்க சொன்னா நான் சொல்றேன், இப்படி ஒரு பியூட்டிஃபுல்லான கப்பிள் வந்து நமக்கு வந்திருக்காங்க, அந்த மாதிரி கப்பிள்ஸ் நீங்க யாருமே பார்த்திருக்க முடியாது அப்படின்னு சொல்லி எங்க ஸ்டேஜ் ஏத்துனாங்க.
ஸோ இதே மாதிரி ஏறும்போது அப்படின்னு ஸ்டேஜ்
பார்க்க ரொம்ப ரொம்ப இப்படி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கப்பல் பார்க்கவே முடியாது. அவங்களோட பேரு ஆஷ் அண்ட் சாரு. லேஸ் you. உண்மையிலுமே ரெண்டு பேரும் ரொம்ப க்யூட்டாக இருக்கீங்க. எங்களோட beautiful smile. All the best. Thank you.
ரெண்டு பேருமே பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்கீங்க அப்படின்னும் போது ஒரு அத்தனை பேர் முன்னாடி சொல்லும்போது ரொம்பவே சந்தோஷம்.
அப்படின்னு அத்தனை பேர் முன்னாடி சொல்லும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
ஸோ நம்ம நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு
எங்களுக்குள்ள ஒரு கான்பிடன்ஸ் வந்துருச்சு. நம்ம அழகு நம்ம அழகு நம்ம நினைக்கிறத விட அடுத்தவங்க சொல்லும் போது அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சரி ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். இந்த அவார்ட் கிடச்சது உங்களால் தான். ஸோ அதை நான் கடைசி வரைக்கும் சொல்லிக்கிட்டே இருப்பேன். நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் நல்லா வச்சுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
எப்பவுமே எங்கள் லட்சியம் பாய்.
உங்கள் கையில். பாய்.